யானை முகம் கொண்டவனை கணபதி என்றார். மயில் மீது வருபவனை முருகன் என்றார். நந்தி மீதமர்ந்தவனை ஈசன் என்றார். கருடன் மீது வருபவனை திருமால் என்றார். அன்னம் மீது அமர்ந்தவளை சரஸ்வதி என்றார். சிங்கம் மீது உலவுபவள் சக்தி என்றார். புலி மீது காட்சி தரின் ஐயப்பன் என்றார். நாயுடனே நமக்கருள்பவர் பைரவர் என்றார். குதிரை மீது வரவிருப்போர் கல்கி என்றார். முதலை வாகனத்தாரை வருடன் என்றார். ஆடு மீது அமர்ந்தவனை அக்னி என்றார். எருமை மீது வருபவனை யமனே என்றார். காகம் மீது காட்சி சனி பகவான் என்றார். கீரி மீது இருப்பவரை குபேரன் என்பார். இத்தனையும் தெரிந்த பின்பு அறிவது ஏதோ? கடவுளர் போல் மிருகம் பற்றி காத்திடத்தானோ? பக்தி கொண்டு பாதம் பணியும் போதினில் நாமே பரவி வாழும் உயிர்களையும் நேசிக்கத்தானோ? பக்தி கொண்டு பாதம் பணியும் போதினில் நாமே பரவி வாழும் உயிர்களையும் நேசிக்கத்தானோ?